thalapathy sixty nine படத்தில் விஜய்க்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோங்கிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வீடியோ சேர்த்து காமிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமாக கொடுக்க போகிறாங்களாம். அண்ட் அந்த சம்பளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஎஸ்டி இருக்கும்ல, அந்த ஜிஎஸ்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸே போட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்களாம். அது ரெண்டுத்தையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு கோடி கிட்ட வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அண்ட் இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறு கோடியிலேருந்து ஐநூறு கோடிக்குள்ளே வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. படத்தை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எக்ஸாக்ட் பட்ஜெட் எவ்வளோங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்களாம். இப்போதைக்கு நானூறு கோடியிலேருந்து ஐநூறு கோடிக்குள்ளே வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தை எடுக்கிறதுக்கு மட்டுமே ஸ்பெண்ட் பண்ண போகிற காசு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கோடியிலேருந்து இரநூறு கோடிக்குள்ள. அண்ட் விஜய்க்கு சம்பளமாக கொடுக்க போகிற காசு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. கோட் படம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தெட்டு கோடி அடிச்சிச்சு அப்படின்னு ப்ரொடக்ஷன்லேருந்து அஃபீஷியலான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. அந்த அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அப்டேட்டும் வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ண போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ரீச் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே அஃபீஷியலாக சொல்லிடுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இவ்வளோ தான் அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி அப்டேட்ஸ் பார்க்கணும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் நாலில் பிடிச்சவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படி தான் வீடியோஸ் எடுத்து காமிக்கும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye see. நான் உங்கள் கார்த்தி. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கிறேன். Bye bye see.